அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கோபிநாத் அவர்களோடு நடந்த நேர்காணல், யுவன் சங்கர் ராஜா அவர்கள் கோபிநாத் அவர்கள் இருவரும் என்ன செய்யறாங்கன்னாக்கா ஒரு நேர்காணல் நடத்துறாங்க. அந்த நேர்காணல்ல நான் எப்படி இஸ்லாத்தை ஏற்றேன் என்பதை ஒரு அழகான ஒரு நிகழ்வை கொண்டு யுவன் சங்கர் ராஜா, அதாவது இசை ஞானி என்று சொல்லக்கூடிய யுவன் சங்கர் ராஜா, இசைக்கே ஞானி, இசைதான் இன்பம் என்று சொல்லக்கூடிய அந்த இசை ஞானிக்கு பிறந்த யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையில் இன்பம் இல்லை, அவர் இசை தொழில் தான் பண்றாரு, அது ஹராம்னு அது அவருக்கே தெரியும். ஆனால் இசையில் இன்பம் இல்லை, இஸ்லாத்தில் தான் இன்பம் இருக்கிறது என்று சொல்லி, இங்குதான் சமத்துவம் இருக்கிறது என்று சொல்லி, சகோதரத்துவம் என்று இருக்கிறது என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்று இன்றைக்கு பல வருடங்களை அது கடந்து விட்டது. கல்யாணத்தை தான் ஏத்தாரு, காதலிச்சு ஏத்தாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அவர் கல்யாணத்துக்காகவோ காதலிச்சோ ஏத்தது கிடையாது. அவர் இஸ்லாத்தை காதலித்தார், இஸ்லாத்தை நேசித்தார். அதுல கடைசி அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த காட்சியை நம்ம போடுறோம், நீங்களும் பாருங்க.
கேட்ட அடுத்த செகண்ட் நான் நினைச்சேன், இது இது இந்த இந்த மெசேஜ் வந்து ஒரு ஆன்சர், நீ இப்போ அழுதுக்கான ஒரு ஆன்சர் தான் அப்படின்னு. ஓபன் பண்ணா ஸ்கை, பியூட்டிஃபுல் ஸ்கை அப்படின்னு ஒரு ரேண்டம் பிக்சர், மொட்டை மாடியில இருந்து ஏதோ ஒன்று. நான் வந்துட்டு கேட்குறேன், do you see any name in the picture அப்படின்னு கேட்குறேன். Oh my God, it's Allah அப்படின்னு அடுத்தது வந்தது. நான் அந்த செகண்ட் நான் டிசைட் பண்ணேன், okay, I want to read the Quran and see what it says. நான் அந்த செகண்ட் நான் டிசைட் பண்ணேன், okay, I want to read the Quran and see what it says. நான் அந்த செகண்ட் நான் டிசைட் பண்ணேன், okay, I want to read the Quran and see what it
என்ன சொல்றாருன்னா, திருமறை குர்ஆனை நான் வாங்கி ரீட் பண்ணேன், ஒரு சம்பவத்தை நிகழ்வை சொல்லிட்டு திருமறை குர்ஆனை வாங்கி படிச்சேன். அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை கேட்கும் போது கோபிநாத் அப்படியே உரைகளில் உறைந்து கிடக்கிறார். ஏன்னா கோபிநாத் அவர்களை பொறுத்த வரைக்கும் குறுக்கு கேள்வி கேட்பார், மறிச்சு கேட்பார், ஒரு கருத்தை மறுதளிப்பார், அத வந்து பொய்யை நிரூபிக்கிறதுக்கும் பார்ப்பார், அது தவறுன்னு உறுதியாக அவர்களுடைய வாயிலிருந்தே வரவழைக்கவும் பார்ப்பார். இப்படியெல்லாம் செய்யக்கூடிய கோபிநாத் அவர்கள் அந்த இடத்தில் அப்படி அசந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த செய்திகளை கேட்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்த்திருக்கலாம். ஏன் நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, இன்றைக்கு இஸ்லாத்தை விமர்சிக்கக்கூடியவர்கள் காசுக்காக வர்றாரு, காசுக்கு இழுக்கிறாங்க, பணத்துக்கு இழுக்கிறாங்கன்றாங்க. ஆனா இவர்கிட்ட இல்லாத காசா, யுவன் சங்கர் ராஜாட்ட இல்லாத காசா பணமா? ஆனா கௌரவம் இருக்கா, மரியாதை இருக்குதா, மதிப்பு இருக்குதா, சமத்துவம் இருக்குதா, சகோதரத்துவம் இருக்குதா, ஏற்றத்தாழ்வு இருக்கிறதே, அதெல்லாம் அவர் பார்க்கிறார். திருமறை குர்ஆனை படிக்கிறார். படித்த பிறகுதான் இன்னா ஹலக்னாக்கும் மின் சக்கரின் உன்சா, உங்களை ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து நாம் படைத்தோம். இறையச்சத்தால் யார் சிறந்தவரோ அவர்தான் இறைவனிடத்தில் சிறந்தவர். அப்ப மனிதர்களிடத்துல ஏற்றத்தாழ்வு கிடையாது, மொழியில பிரிவு, இதெல்லாம் பார்க்கிறார். பார்த்துட்டு தான், அதுவும் திருமறை குர்ஆனை படிச்சுட்டு தான் இஸ்லாமிய மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக அவர் ஏற்றுக்கொள்கிறார். அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் ஒரு போட்டோ, நீங்க பாருங்க, மோடி அவர்கள் பிரதமர், சாதாரண நாள் கிடையாது, பிரதமர், நாட்டினுடைய பிரதமர். இந்த உலகத்துல அதிகமான மக்கள் தொகையை கொண்ட முக்கியமான நாட்டுல இந்தியாவும் இருக்கிறது. அப்படியான ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமர், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் அப்படின்னு எம்ஜிஆர் பாட்டு பண்ணாரா இல்லையா? அந்த அளவுக்கு எல்லா வளங்களும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாட்டுல அந்த நாட்டை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பிரதமர் என்ன பண்றாருன்னா, ஒரு கிறிஸ்தவரை கட்டிப்பிடிக்க முடியுது, ஒரு கிறிஸ்தவரையும் கட்டிப்பிடிக்க முடியுது. கிறிஸ்தவர் இவரை கட்டிப்பிடிக்கிறார், இவரு போய் எல்லாரையும் கட்டிப்பிடிப்பாரு. கிறிஸ்தவ ஒரு போதகர், சாதாரண சாமானியர் அல்ல, ஒரு போதகர், அவரை போய் இவர் கட்டிப்பிடிக்கிறாரு. அப்ப இவரும் அவரை கட்டிப்பிடிக்கிறார். ஒரு இஸ்லாமியர், சாதாரண இஸ்லாமியரை மோடி அவர்கள் கட்டிப்பிடிக்கல, ஒரு நாட்டினுடைய மன்னரும் இவரை கட்டிப்பிடிக்கிறாரு, இவரும் ஒரு மன்னரை கட்டிப்பிடிக்கிறார். அப்ப சாதாரண ஆட்களை எல்லாம் கட்டிப்பிடிக்கல, பெரிய பெரிய ஆட்களை, தகுதியான ஆட்களை, நிர்வகிக்கக்கூடிய ஆட்களை தான் கட்டிப்பிடிக்கிறாரு. அதே சமயத்துல சங்கராச்சாரியார் அவரை கட்டிப்பிடிக்க முடியுதா? அந்த போட்டாவை நீங்க பாப்பீங்க. சங்கராச்சாரியார பிரதமர்னால அந்த நாட்டுக்குள்ள இருக்கிற, இது வந்து வேறு நாடு, இங்கிருந்து மலை காடுகள் கடந்து ஒரு நாட்டிற்கு போய் அந்த பிரதமர் அங்க உள்ள மன்னரையும் அங்க உள்ள அதிபரையும் அங்க உள்ள மத போதகரையும் சர்வ சாதாரணமாக கட்டி அணைக்க முடிகிறது, கட்டி தழுவ முடிகிறது. ஆனால் இங்கே கக்கூசுல இருந்து சங்கராச்சாரியார், ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், சங்கராச்சாரியாருடைய கக்கூசுல நீங்க இயற்கை தேவைகளை கழித்து விட்டால் அவர் அந்த கக்கூசில் தீட்டுப்பட்டுன்னு சொல்லிடுவார். கழிக்க முடியுமா? சவாலாகவே நீங்க ஒரு டம்ளர்ல என்ன தண்ணி குடிக்கிறது, சவாலாவே விடலாம். நீங்கள் வந்து மலஜலங்களை கழிக்க முடியாது, அப்புறம் கட்டி பிடிக்கிறது. அப்ப கட்டி பிடிக்க முடியவில்லை, தூரத்துல இருந்து கும்பிட்டுட்டு தான் வர முடியுது, குனிஞ்சு பணிஞ்சு. அப்புறம் எப்படி சமத்துவமா இருக்க முடியும்? அப்புறம் எப்படி ஒரே சேர்ல உட்கார முடியும்? ஒண்ணுமே முடியாது. அப்ப அந்த அளவுக்கு இதையெல்லாம் பார்த்து விட்டுத்தான் என்ன செய்யறாரு அப்படின்னா அவர் யோசிக்கிறாரு. யோசிக்கிறதுனா அதுக்குன்னு டைம் ஒதுக்குறாரு. அந்த அவர் திருமணம் முடிச்சார்ல, அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்க உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, என்னையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆனா நீங்க ஓரிரை கொள்கையை, மூட நம்பிக்கையற்ற வரதட்சணையற்ற ஓரிரை கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க காதலுக்காக ஏத்துக்கிற வேண்டாம். நீங்க பார்த்திருப்பீங்க, காதலுக்கு கண் இல்லை, மூக்கில்லை, வாய் இல்லை, அதுக்கு ஒண்ணுமே கிடையாது. காதல்னால ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்தாரு, இங்கிருந்து அங்கே போவாங்க, அங்கிருந்து இங்க வருவாங்க. காதல் வந்து அது ஒண்ணுமே மண்டை மூளையை நிரம்ப வேலையே செய்ய விடாது. அதுக்காக ஒருத்தர் இஸ்லாத்தை விட்டு போவாரு, இஸ்லாத்துக்கும் ஒரு பொண்ணு வரும். இதையெல்லாம் நீங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் மாஷா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் கமெண்ட் எல்லாம் போடக்கூடாது. ஏன்னா காதலுக்காக இஸ்லாத்துக்கு வந்ததெல்லாம் ஏத்துக்கிற முடியாது. ஏன்னா இங்க இருந்து 4 போகுதுல, அங்க இருந்து 15 வருது அப்படின்னா இங்க இருந்து 4 போகுது. இந்துவா பொட்டு வைத்துக் கொண்டு மாலை மாற்றிக்கொண்டு கோயிலே போய் நிக்குதே, அப்ப சர்ச்சில் போய் நிக்குது. அந்த மாதிரி காதலுக்காக அது வந்து ஒரு உள்ள ரீதியான தேவை கிடையாது, ஒரிஜினல் காதலா இருக்கு. காதலுங்கிற வார்த்தையை நம்ம தவறு சொல்லல. யார் யாரை வேண்டுமானாலும் நேசிக்கலாம். நம்ம அல்லாஹ்வை நேசிக்கிறோமா இல்லையா? இல்லையா? இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி யுஹபிபுக்குமுல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லி காட்டுறான், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால், காதலிப்பதாக இருந்தால் ஹபீபுக்குமுல்லா, அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அப்ப நேசம்ங்கிறது லவ் அப்படிங்கிறது ஹபீப், ஹபீபி அப்படிங்கிறோம்ல. அப்ப லவ் அப்படிங்கிறது வந்து நேசம்ங்கிறது வந்து யார் யாரை வேண்டுமானாலும் நேசிக்கலாம். அதெல்லாம் அவருடைய நடத்தையை, நன்னடத்தையை நாம் நேசிப்பது, உள்ள ரீதியாக நேசிப்பது. ஆனால் இது உள்ள ரீதியான தேவையா, உடல் ரீதியான தேவை? அதுதான் இப்பொழுது உள்ள காதல். அப்ப தொடாம பார்க்காம நேசிக்கக்கூடிய யாரையாவது பார்க்க முடியுமா? கருக்கலைப்பே நடந்து முடிஞ்சிருது. ஒரு காலேஜ்னு எடுத்துக்கிட்டா, ஒரு வகுப்பறைன்னு எடுத்துக்கிட்டா, அந்த பெண்கள் என்ன ஆகி போயிடுறாங்க? சீர்கெட்டு போய் அபாசன் மாத்திரையை வாங்கி உண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு மாசத்துல 2 பெண்கள் அந்த மாதிரி படிக்க போச்சுன்னா, புத்தகத்தை சுமந்துக்கிட்டு போச்சுன்னா புள்ளைய சுமந்துக்கிட்டு வராங்க அங்கிருந்து. அந்த அளவுக்கு தான் காதல் இருக்கிறது, கர்மாந்திரம் பிடிச்ச காதல். ஆனால் அந்த காதலா இப்ப இந்த காதல் அப்படியான காதல். அவர் இஸ்லாத்தை நீங்கள் படியுங்கள், அந்த பெண் சொன்ன வேலை விஷயம், இஸ்லாத்தை படிங்க, இஸ்லாத்தை நேசிங்க, அது சரியா இருந்தா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏன் உலகத்திலே வந்து இன்னும் சொல்ல போனா உலகத்துல ஆஸ்கார் அவார்டு வாங்கிய, 2 ஆஸ்கார் அவார்டு வாங்கிய ஏ ஆர் ரஹ்மானுக்கு பிறகு, ஏ ஆர் ரஹ்மான் தர்கானால வந்தாரு, அவரை வந்து நம்ம ஏத்துக்க முடியாது. ஏ ஆர் ரஹ்மானுக்கு பிறகு பெரிய இசையமைப்பாளராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடியவர் யாருன்னா யுவன் சங்கர் ராஜா. அப்ப this is the way of the life, இதுதான் நமக்கு சரியான பாதை அப்படின்னு சொல்லி இந்த வாழ்க்கைங்கிறது நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறதை உணர்ந்து மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரம் அப்படிங்கிறதை அவர் வந்து புரிந்து கொண்டு நிறைய நேர்காண நிறைய பேட்டிகள்லாம் கொடுத்திருக்கிறாரு. அப்ப இந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டதற்கான காரணம் இந்த நிகழ்வுகள் மூலமாக திருமறை குரானை வாங்கி படித்தேன். அதைத்தான் நம்ம உங்களுக்கு சொல்றோம், முஸ்லிமுக்கு நம்ம சொல்றோம் திருமறை குரானை படிங்க. மாற்று மத சகோதரருக்கு தெரிந்த விஷயம் கூட இங்க உள்ள பேரளவு 20 வருஷம் 25 வருஷம் முஸ்லீமுக்கு 30 வருஷம் முஸ்லீமுக்கு தெரியல. முந்தானைத்து வந்த இந்துவுக்கு தெரியுது, 30 வருஷமா இருந்த முஸ்லீமுக்கு தெரியல இஸ்லாத்தை சரியா. ஆகையால இஸ்லாத்தை நீங்கள் முழுமையாக படியுங்கள், திருமறை குரானை படியுங்கள், தமிழிலே படியுங்கள். அதே போன்று ஒருத்தர் சொன்னாரா இல்ல, ஒரு காலேஜ் ப்ரொஃபசர் சொல்றாரு, முஸ்லீம்கள் குரானை ஒளிச்சு வச்சுக்கிறாங்க, தரமாட்டுறாங்க, இது வந்து எல்லாருக்கும் போய் சேர வேண்டியதுன்னு சொல்லி காலேஜ் ப்ரொஃபசர் சொல்றாரு, திருமறை குரானை வாங்கி படிக்கிறாரு. ஆகையால உங்களுக்கு திருமறை குரான் வேண்டும் என்று சொன்னால் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, திருமறை குரானை வாங்கி படிங்க. மாற்று மத சகோதரர்களுக்கு இலவசமாக தருகிறோம். முஸ்லீம்களும் நீங்க வாங்கி படிங்க. உங்க ஊர்களில் பள்ளிவாசல் இருக்குது, பள்ளிகள் இருக்குது, அங்க குரான் இருக்குது. அப்ப எவ்வளவோ நேரங்களை நீங்கள் வீண் விரயம் செய்கிறீர்கள். அந்த இசையத்தான் கேட்கறீங்க, அந்த பாடலை தான் கேட்கறீங்க. அந்த பாட்டு படிச்சவர் தான், அந்த இசையமைச்சவர் தான் இஸ்லாத்தை நேசி திருமறை குரானை வாங்கி படிச்சு இஸ்லாத்துக்கு வந்திருக்காரு. அப்போ உங்களுக்கு என்ன குறைச்ச? அப்ப கையில வெண்ணையை வச்சுக்கிட்டு நெய் கலைஞ்ச கதையா? உங்களுக்கு பொக்கிஷம் கையில் இருக்கிறது. ஆகையால் நீங்கள் திருமறை குரானை வாங்கி படியுங்கள், இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிருங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.